நிரூபிக்கப்பட்ட நீதி, கொண்டு வரப்பட்ட கடைப்பு, காப்பாற்றப்பட்ட நீதி ஏதாவது சொல்லுங்க. இதுவரை எத்தனை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு? அதனால என்ன நன்மை நடந்திருக்கு? நீங்க தான் எல்லாத்தையும் மாநில மத்திய அரசு பறிச்சு வச்சுக்கிறது எல்லா உரிமைங்கிறீங்க. அப்புறம் நீயே மத்திய அரசு கொடுக்குற விசாரிச்சு என்கிட்ட சொல்லு அப்படின்னு. அப்போ உன்னுடைய காவல்துறை தகுதி இழக்குதா? சரியில்லையா? அடிச்சு கொல்றதுக்கு அதிகாரம் இருக்கு தெரியுது, விசாரிச்சு உண்மை நிலமாட்ட அதிகாரம் இல்லை தெரியலையா? இது எப்படி இது?
சார், எதிர்கட்சிகள் வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னு
அதுவே ஏமாற்றுங்க. சிபிஐ விசாரணை எந்த வித எது சிபிஐ விசாரணையால இதுவரை நீங்க நடந்த ஒண்ணு சொல்லுங்க, ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லுங்க. என் மண்ணின் காவல்துறைக்கு இல்லாத அக்கறை மத்தியில் இருக்கிற ஒரு சிபிஐ அந்த காவல்துறை அந்த சிறப்பு புலனாய்வு பிரிவுக்கு இந்த குற்றத்துல இருக்கிற நியாயத்தை கண்டு கொண்டு வெளியில சொல்லணும்னு அவசியம் என்ன வருது? நீ கடத்தி விடத்தான் பயன்படும்.
தமிழக காவல்துறையை விசாரிச்சா அது உண்மை வெளிவராது அப்படிங்கிற.